பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் T S R Ramakrishnan பேசுகின்றேன். நம்முடைய மார்கழி திங்களிலே மார்கழி மாதம் மதி நிறைந்த நன்னாள் வாங்க. மா கிருஷ்ண பரமாத்மா மார்கழியிலே நான் இருக்கின்றேன் என்று கூறினார். அதனாலதான் மார்கழி மாதம் பீடுடைய மாதம், இரண்டு பெரிய விழாக்கள் வரக்கூடிய மாதம். பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசியும் சிவனுக்கு உகந்த அந்த ஆருதுரா தரிசனமும் மார்கழி மாதத்திலே வருகின்றன. சிவனுடைய நட்சத்திரம் திருவாதிரை, பெருமாளின் நட்சத்திரம் திருவோணம். அந்த சிதம்பரம் பார்த்தீங்க அப்படின்னா எப்பவுமே இந்த நடராஜனுடைய ஆடும் தத்துவம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது உலகத்திலேயே சென்டர் பாயிண்ட் எது அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய சிதம்பரத்திலே அந்த நடராஜர் வலதுகால் வைத்திருக்கக்கூடிய அந்த பாதம்தான் உலகத்திலேயே சென்டர் பாயிண்ட் சொல்லுவாங்க. நடராஜர் ஆடிக்கொண்டே இருப்பதிலேதான் அந்த உலகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை ஜீவராசிகளினுடைய இயக்கமும் இயங்கிக் கொண்டிருக்கின்றதாக புராணங்கள் கூறுகின்றன. ஒரு காலை ஊன்றி மற்றொரு காலை தூக்கியபடி அவர் நடனமாடுகின்றார். முயலகன் என்னும் அசுரன் மீது அவருடைய ஊன்றிய பாதம் அழுத்தி பிடித்திருக்கின்றது. அசுரன் நான் என்னும் அகந்தையை கொண்டவன். இந்த எண்ணம் நம்மிடையே வரக்கூடாது என்பதற்காகத்தான் அந்த நடராஜ தத்துவத்திலே அசுரனை அவர் காலால் மிதித்துக் கொண்டிருக்கின்றார். அதே போல இந்த கழுத்திலே வந்து அவருடைய கழுத்திலே பாம்பை அணிவித்திருக்கின்றார். பாம்பு வந்து ஒரு அழிவு சக்தி. மனிதனும் அந்த அழிவை உண்டாக்கும் தீய எண்ணங்களை கட்டுப்படுத்த வேண்டும். பாம்பு எப்படி அழிக்கின்றதோ அதுபோல அந்த பாம்பு போன்ற தீய எண்ணங்களை மனிதன் கட்டுப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை உணர்த்துவதற்கே பாம்பை அவர் கழுத்திலே அணிந்திருக்கின்றார். நடராஜருடைய விரிந்த ஜடை பரந்த அறிவு நமக்கு வேண்டும் என்று கூறுகின்றது. அதே போல கையில் உள்ள உடுக்கையும் அந்த நெருப்பும் பிறப்பையும் இறப்பையும் குறிக்கின்றது. ஒரு கை வந்து அபய கையாகவும் ஒரு கை வந்து ஹஸ்த நிலையிலும் நான்கு கைகளிலுமே நான்கு பணிகளை அவர் செய்து கொண்டிருக்கின்றார். அதாவது அவரை சரணடைபவர்களுக்கு பயம் தேவையில்லை, சிவன் இருக்க பயமேன். ஆக இன்னொரு கொய் வரத ஹஸ்த நிலையில் இருக்கிறதுனால கேட்கக்கூடிய வரங்களை கொடுப்பவர். அதாவது அந்த நித்திய வரத்தை கொடுக்கக்கூடிய சிவனை நாம் வழிபாடு செய்ய வேண்டும். இதிலே எப்பொழுதும் புன்சிரிப்பும் முகத்திலே மலர்ச்சியும் மனதிலே எப்போதும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை தத்துவ பூர்வமாக உணர்த்துவதே நடராஜரனுடைய அந்த அமைப்பு.
இதுல பாத்தீங்க அப்படின்னா ஆண்டுக்கு ஆறு முறை சிவனுக்கு வந்து அபிஷேகங்கள் அந்த நடராஜருக்கு நடக்கும். அந்த தில்லை பெருமான் நடராஜ பெருமானுக்கு ஒரு ஆண்டிலே ஆறு முறைதான் அபிஷேகம் வரும். அதை வைத்துத்தான் எல்லா ஊர்ல இருக்கக்கூடிய சிவாலயங்களிலும் அந்த நடராஜர் அபிஷேகம் நடக்கின்றது. மூன்று முறை திதியிலும் மூன்று முறை நட்சத்திர நாளிலும் அந்த அபிஷேகம் நடக்கின்றது. திருவாதிரை, சித்திரை, திருவோணம் ஆகிய நாட்கள்ல நட்சத்திர நாட்கள்ல அபிஷேகம் நடக்கும். அது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆனி உத்தர திருநாள் ஒண்ணு, அப்புறம் ஆவணி புரட்டாசி மாத வளர்பிறை சதுர்த்தசி திதியிலையும் அந்த அபிஷேகம் வந்து அவருக்கு நடக்கும். இந்த உலகத்துக்கே ஆதாரமாக அந்த நடனத்தை வைத்துத்தான் அந்த அமைப்பை உருவாக்கி இருக்கின்றார்கள். பஞ்சபூதங்களை அடக்கி ஆள்பவர் சிவபெருமான். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்னும் பஞ்சபூதங்களையும் பஞ்சபூதங்களால் இந்த உலகம் இயங்குகின்றது. கடல் எப்போதும் ஓயாது, அலையடித்துக் கொண்டே இருக்கும். நெருப்பு தன் ஜுவாலைகளை நாக்கை சுழற்றி எரித்துக் கொண்டே இருக்கும். காற்று தென்றலாய் புயலாய் வலம் வருகின்றது. வானம் இடியாய் மின்னலாய் மழையாய் வர்ணஜாலம் காட்டுகின்றது. பூமி பந்து தங்கு தடை இல்லாமல் சூரியனை வலம் வந்து இரவையும் பகலையும் மாறி மாறி பனிரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை உண்டாக்குகின்றது. இந்த இயக்கத்திற்கு ஆதாரம் சிவபெருமானின் திருநடனம்தான். ஈசன் அசைந்தால் உலகமே அசையும். அவன் அசைவை நிறுத்திவிட்டால் சிறிய அணு கூட அசைவை நிறுத்திவிடும். மனிதனுடைய இருதயத்திலே இருக்கக்கூடிய அந்த துடிப்பு ஒவ்வொரு வினாடிக்கும் ஒரு முறை துடிக்கின்றது. அதுதான் சிதம்பர நடராஜர் கோவிலுடைய தத்துவமே பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தி நாலு மணி நேரம், அந்த இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாளைக்கு, அதே போல அந்த பனிரெண்டு மாதங்கள் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாட்கள், இதை காரணமாக கொண்டுதான் அந்த சிதம்பரத்திலே மேல்கூரையிலே இருக்கக்கூடிய ஓடுகள், சிதம்பரத்தினுடைய அமைப்புகள் எல்லாமே அமைந்திருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. இந்த வகையிலே இந்த சிவனுக்கு உரிய நட்சத்திரம் திருவாதிரைன்னு சொல்ற இல்லைங்களா? நட்சத்திரங்களிலே நான் திருவாதிரைன்னு கூறுறாரு. அதனால மார்கழி மாதத்துல வரக்கூடிய திருவாதிரை நட்சத்திரத்துல சிவனுக்கு வந்து இந்த ஆருதரா தரிசனம் நடக்கும். அந்த வழிபாடு வந்து இரவு நேரத்துல, அதிகாலை நேரத்திலே அந்த மூணு மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளதான் நடக்கும். அதுல வந்து நடராஜனுடைய ஐந்து தொழில்களான ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருள் ஆகியவற்றை உணர்த்துவது பொருட்டே அந்த பூஜை நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஒரு சமயம் பாற்கடல்ல ஆதிசேஷனுடைய படுக்கையில பள்ளி கொண்டிருந்த பெருமாள் ஆனந்த சிரிப்பு சிரிக்கின்றார். புன்முறுவலோடு மனதுக்குள்ளேயே சிரிக்கின்றார். ஆதிசேஷனுக்கு அந்த நேரம் கனமாகின்றார். ஆதிசேஷன் கேட்கிறாப்ல, ஐயனே, உங்கள் முகத்திலே ஒரு புன்முறுவல், நல்ல மலர்ச்சி, அதே நேரத்திலே நல்ல கனமாக இப்ப இந்த ரெண்டு நிமிடங்கள் இருக்கிறீங்க, இதுக்கு என்ன காரணம்? நீங்க வேற அற்புதமான காட்சி ஆனந்தம்னு வேற சொல்றீங்க, என்னன்னு நானும் தெரிந்து கொள்ளலாமான்னு கேட்கும்போது அப்போ மகாலட்சுமியும் இதை கேட்கின்றாள். அப்ப வந்து மகாவிஷ்ணு சொல்றாரு, நான் வந்து சிவபெருமானுடைய ஆனந்த தாண்டவத்தை ரசித்துக் கொண்டிருந்தேன். இன்னைக்கு திருவாதிரை நாள் இல்லையா, அந்த என்னுடைய ஞான கண்ணால் பார்த்தேன், அகம் மகிழ்ந்தேன், மெய் செலிர்த்தேன்கிறார். அந்த பெருமாளினுடைய ஆனந்த ஆனந்த தாண்டத்தை பார்க்க வேண்டிய ஒரு ஆசை எனக்கும் வந்துவிட்டது, எனக்கும் அந்த வாய்ப்பை கொடுங்கள்னு ஆதிசேஷன் கேட்கும்போது மகாவிஷ்ணு கூறுகிறார், உன்னுடைய ஆசைக்கு நான் தடையாக இருக்க மாட்டேன். நீ பூவுலகிலே சென்று தவம் செய், அப்பொழுது அந்த அற்புத நடனத்தை சிவனுடைய அருளால் பெறுவாய்ங்கிறார். அப்ப ஆதிசேஷனும் பூ பூலோகத்துல பதஞ்சலி முனிவராக அவதரிக்கின்றார். அவருடைய உடல் அமைப்பு பார்த்தீங்கன்னா இடுப்பு வரை மனித உடலும் இடுப்புக்கு கீழே பாம்பு தோற்றமும் கொண்டதாக இருக்கும். பதஞ்சலி முனிவர் பல காலம் தவம் செய்து வந்ததன் காரணமாக ஒரு நாள் திருவாதிரை தினத்தன்று சிதம்பரத்திலே சிதம்பரத்திலே தன்னுடைய நடன காட்சியை காண்பிக்க வாராய் என்று சிவன் அருள்கின்றார். அதே போல வியாக்கிரபாதர் முனிவர்னு ஒரு முனிவர் இருந்தார். அவர் வந்து காலையில நாலு மணிக்குள்ளேயே பூவெல்லாம் தோட்டங்களிலே கொய்து சிவனுக்கு அர்ச்சனைக்காகவும் இதுக்காகவும் கொடுக்க வேண்டும். ஏன்னா நாலு மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா இந்த தேனீக்கெல்லாம் வந்து மகரந்தத்தை உறிஞ்சு ஆயிரும், அந்த பூக்கள் எச்சில் பட்டது போல ஆகின்றது. அதனால எனக்கு வந்து மூணு மணிக்கே முழிப்பு வந்து அந்த செடி கொடியில் எல்லாம் வந்து ஏறுவதற்கு வாய்ப்பாக புலி விரல் போன்ற அமைப்பை எனக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்க, அவருக்கு வந்து வியாக்கிரபாதர் முனிவருக்கு புலிக்கால்களை கைகளை கொடுக்கின்றார். கைகள், விரல்கள், கால்கள், விரல்கள் எதை வேண்டுமானாலும் பற்றி டக்குன்னு மேலே போகலாம், பறக்கலாம், அந்த மாதிரி எல்லாம் வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் அவருக்கும் அந்த வியாக்கிரபாதருக்கும் பதஞ்சலி முனிவருக்கும் ஒரு சேர ஆருத்ரா தரிசனத்தை ஒரு மார்கழி மாத திருவாதிரை நாளிலே சிதம்பரத்திலே காட்சி தருகின்றார். அதான் அந்த நன்னாளிலே நடராஜருக்கு நிவேதனமாக களி படைப்பார்கள். களி உண்பது ஆனந்தம்னு சொல்லுவாங்க. அதாவது அஞ்ஞானம் அகன்று மெய்ஞானம் தோன்றிய நிலையிலே ஆன்மா ஆனந்த நிலையிலே இருக்கும். சச்சித் ஆனந்தம்பாங்க. இந்த தத்துவத்தை அடிப்படையாக கொண்டுதான் அந்த திருவாதிரை களி வந்தது. அதுக்கு பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன விளக்கமும் சொல்லலாம். சேந்தனார்னு ஒரு புலவர் சிவபக்தர் இருந்தார். அவர் வந்து அதே சிதம்பரத்துல வறியவராக இருக்கின்றார். அவர் சிவதொண்டு செய்கின்றார். ஒவ்வொரு நாளும் சிவன் யாரு யாராவது சிவபக்தர்களுக்கு அன்னதானம் செய்துவிட்டு அதற்கப்புறம் தான் அவர் சாப்பிடுவது வழக்கம். அவருடைய பக்தியை உலகுக்கு காண்பிக்க சிவபெருமான் விருப்பம் கொள்கின்றார். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா திருவாதிரை அன்னைக்கு பயங்கர மேகமூட்டம், முந்தின நாள் ஒரே மழை. அவர் விறகு வெட்டி அந்த விறகை வெட்டி விற்று அதில் வரக்கூடிய வருமானத்தை கொண்டு வாழ்க்கையை நடத்தி வருகின்றார், அன்னதானம் செய்து வருகின்றார். மணந்த மலையில விறகும் எல்லாம் காயவே இல்லை, ஈரம் அதிகமாகி மழையினங்காட்டிக்கு யாரும் வரவும் இல்லை, அதனால விற்கவும் முடியல. என்னடா யாருமே வரலையே, எப்படி இன்னைக்கு வந்து நம்ம யாராவது ஒரு தொண்டருக்காவது அன்னதானம் பண்ணணுமேங்கும் போது பிற்பகல சிவபெருமானுடைய விருப்பத்திற்கிணங்க சிவபெருமானே ஒரு ஏழை முதிய சிவ தொண்டனாக அங்கு வருகின்றார். எப்பா பசிக்குது, ஏதாவது கொடுக்குறியா சாப்பிட அப்படின்னு ஒன்று. இவங்களுக்கே காலையிலேருந்து வருமானம் இல்லை, விறகே விற்கல, மழை பெஞ்சிட்டே இருக்குது, ஒன்றும் அவங்களுக்கெல்லாம் அன்றாட சேமிப்பும் இல்லை, வருவதை கொண்டு அப்படியே அன்னை அன்னைக்கு பொழப்பு ஓட்டிட்டு இருக்கார். அன்னதானம் பண்ணி அப்புறம் பார்க்குறாரு, வீட்டில் ஏதாவது ஒன்று பண்ண அப்படின்னு ஒன்று அரிசி இது இருக்குது, பச்சரிசி குருணை இருக்குது, சரி கரும்பு சக்கரை போட்டு நான் களி மாதிரி கிளற ஐயனே உட்காருங்கள் ஒரு பத்து நிமிடம், சிவபெருமான் பாடல் ஏதாவது பாடுங்க நான் கேட்குறேன்னு சொல்லும்போது இந்த அம்மா திருவாதிரை களி ரெடி பண்ணிடுறாங்க. அதனால அது திருவாதிரை அன்னைக்கு அது வந்ததுனால தான் திருவாதிரை களின்னு பேர் வந்தது. ஒன்றுமே இல்லை, அதில் வந்து வறுத்த இது குருணை அரிசி, கரும்பு சர்க்கரை, இல்லைன்னா வெல்லம் இது போட்டு கொஞ்சம் ஒன்று ரெண்டு முந்திரி பருப்பு உடஞ்சதெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் நல்லா வறுத்து நெய் போட்டு வறுத்து அதையும் அதில் கலந்து அந்த களியை கொடுக்கின்றார்கள். அவர் அந்த முதியவரும் சிவபெருமான் முதியவராக வந்தார்க்கார் இல்லையா, சாப்பிட்டுட்டு நல்லா இருக்கு, இது மாதிரி நான் சாப்பிட்டதே இல்லையே, எனக்கு இன்னும் கொஞ்சம் கொடுங்கன்னு உடனே இவங்க சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் வச்சிருந்தாங்க.
சரி, அதுல ஒரு பங்கு, சரி என்னுடைய பங்கை கொடுத்து விடு, உன்னுடைய பங்கை நீ சாப்பிட்டுக் கொள்னு அந்த சேந்தனார் கூறுகின்றார். அவரும் அந்த அம்மா கொடுத்தல, இல்லை எனக்கு இதுவும் பத்தல இன்னும் வேணும்னு மறுபடியும் கொடுக்குறாப்புல. இருக்கிறது எல்லாம் தீர்ந்தோடனே அவர் சாப்பிட்டது ரொம்ப பரம ஆனந்தம், திவ்யம், நீங்கள் நலமோடு நீடூழி காலம் வாழ்கன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. போனவர் சும்மா இருக்காரா? அரசனுடைய கனவிலே அசரீரியாகி வந்து உன்னுடைய உபச்சாரத்தை விட சேந்தனாருடைய களி இன்று சாப்பிட்டேன், என்னுடைய வயிறு நிறைந்தது, நல்ல திருப்தியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு போயிடுறாரு. கனவுல என்னடா கனவுல இந்த மாதிரி வராரு, நம்ம வந்து அறுசுவை உணவுகள் இதெல்லாம் பண்ணி கொடுக்குறோம், இருந்தாலும் கோயில்ல நைவேத்தியம் எல்லாம் பண்ணி வச்சாலும் பகவான் இந்த மாதிரி கூறுறாருன்னு யோசனை பண்ணும்போது அந்த கோயில் அர்ச்சகர்கள்லாம் காலையில அதிகாலையில திறந்து சரி சிவ பூஜை செய்யலான்னு வந்து கதவை திறந்து பார்த்தா சிவனுடைய அந்த லிங்கத்துடைய வாயிலே ராய்க்களி ஒட்டி இது களி ஒட்டி இருக்கின்றது, சுற்றிலும் களி சிதறி கிடக்கின்றது. என்னடா நம்ம ராத்திரி தானே எல்லாம் சுத்தம் செய்து தீபாராதனை காமிச்சிட்டு அப்புறம் வந்து நம்ம நிலவ கதவை சாத்திட்டு போனோம், எப்படி இது வச்சுன்னா அவங்களுக்கு புரியல. அதுக்குள்ள ராஜா பதறி அடிச்சுட்டு அவர் வர்றார். எனக்கு கனவிலே இந்த மாதிரி சிவன் தோன்றி கூறினார், இந்த மாதிரி ராய் களி சிந்தி இருக்கணும்னே சரி சேந்தனார்னு கூறினாரு. சேந்தனார் இங்க யார் இருக்காங்கன்னு எல்லாம் ஆளை விட்டு தொலாவ சொல்லுவார். அப்புறம் அன்னைக்கு தேர் வருது. தேர் வந்து கொண்டிருந்த தேர் வந்து அந்த மழை பெஞ்சிருக்கு இல்லையா, ஒரு இடத்துல குண்டு குழியுமா இருந்த இடத்துல குழியில போய் உட்கார்ந்து சக்கரம் உட்காந்துட்டு நகர மாட்டேங்குது. என்னென்னமோ வந்து அவங்களும் வந்து இது போட்டு பண்ணி பார்க்கறாங்க. நூற்றுக்கணக்கான ஆட்கள் நகர்த்தியும் தேர் நகரவில்லை. அப்ப முதியவராக வந்த சிவபெருமான் தோன்றி, அரசனே சேந்தனாரை கூப்பிட்டு பல்லாண்டு பாட சொல்லுங்க, தேர் நகருங்கிறார். அப்புறம் இவரு அரசரும் கூப்பிட்டு சேந்தனாரை கண்டுபிடிச்சிங்களா, கூட்டிட்டு வாங்க, நான் தான் சேந்தனார், நான் ஒன்றும் தப்பு பண்ணலீங்களே அப்படின்னு அவரும் அவருடைய மனைவியாரும் கூற, பல்லாண்டு பாடுங்க ஐயா, எனக்கு பாட்டெல்லாம் பாட தெரியாதுங்க, இல்ல சிவபெருமானே ஆணையிட்டு விட்டார், நீங்க பல்லாண்டு பாடுங்கன்னு உடனே இவர் பல்லாண்டுன்னு சொல்லிட்டு ஆரம்பிக்க சிவன் அவருடைய நாக்கிலே அமர்ந்து பாட்ட பாடலை இயக்கி விட்டார். அந்த பல்லாண்டு பாட பாட தேருக்கு சன்னக்கோல் போட்டவங்க அப்படியே தேர் குடியிலிருந்து மேலே வந்து ரதோற்சவம் நல்லபடியாக நடக்கின்றது. அதனாலதான் வந்து அந்த அதீத சுவை கொண்ட களி வந்து ஆருத்ரா தரிசனத்துல வந்து ஒரு முக்கியமான பிரசாதமாக விளங்குகின்றது. இந்த ஆருத்ரா தரிசனத்தன்னைக்கு நம்ம வந்து இந்த பஞ்ச சபைன்னு சொல்லுவாங்க. பஞ்ச சபைங்கிறது மதுரை, குற்றாலம், சிதம்பரம், திருவாலங்காடு, ஆக திருநெல்வேலி. இந்த பஞ்ச சபையிலையும் மிக உற்சாகமாக விமர்சையாக கொண்டாடப்படும். இதுல ஏதாவது ஒரு இதுல வழிபடுவது சிறந்தது. இல்லை நம்ம ஊர்லயே இருக்கக்கூடிய எந்த கோயிலையும் நீங்க போய் பார்த்து வழிபாடு பண்ணீங்கனாலும் நல்லது. அன்னைக்கு வந்து நீங்க நடராஜருக்கு வந்து சிவனுக்கு உகந்த ஏதாவது பாடல்கள், தேவாரம், சிவபுராணம் இதெல்லாம் பாடிட்டு வழிபாடு செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னம்னா கண்டிப்பாக நல்லவை நடக்கும். நம்முடைய காரியங்கள் மலமளவென்று நிறைவேறும். சோதனைகள் தீர்ந்து எல்லோரும் குடும்பத்திலே மகிழ்ச்சிகரமாக இருக்கலாம். ஆக தில்லையம்பல நடராஜா அப்படின்னு உலகத்திற்கே சென்டர் ஆஃப் கிராவிட்டியா இருக்கக்கூடிய அந்த ஆடல் அரசன் இயங்கும் அந்த நடராஜ தத்துவத்திற்கு காரணகர்த்தாவான அந்த சிவனுக்கு ஆருத்ரா தரிசனத்தில் அனைவரும் வழிபாடு செய்து அன்று விரதம் இருந்து நம்ம வந்து மத்தியானம் வந்து நீங்க அந்த தாள குல தாளக குழம்புன்னு சொல்லி ஏழு காய்கறிகளை சேர்ந்து ஒரு குழம்பு தயார் செஞ்சு அதை நைவேத்தியமாக வைத்து படையல் போட்டு அதுக்கப்புறம் ச சிவனை வழிபாடு செய்து கும்பிடுவது நல்லது. அதில் இந்த கிழங்கு வகைகள் நான்கு கண்டிப்பாக சேரும். ஆக அதே மாதிரி அந்த திருவாதிரை தரிசனம் ஏதாவது அருகில் உள்ள சிவாலயங்களுக்கு சென்று பார்த்துவிட்டு இந்த அன்னைக்கு தான் வந்து இந்த நோன்பு சரடு மாற்றுவது வழக்கம். பெண்கள் வந்து வருடத்திற்கு ஆறு மாதத்திற்கு ஒரு முறை தாலி சரடு மாற்றுவாங்க. இன்னைக்கெல்லாம் தாலிக்கு செயின் போட்டிருந்தாலும் அந்த மாங்கல்யம் வரும் அந்த இது கயிறு மட்டும் அந்த செயின்ல இது பண்ணி விடுவாங்க. அந்த தாலி சரடு மாசிகையில சரடு இது படுவோம்னு சொல்லுவாங்க. அந்த சரடு மாற்றக்கூடிய நேரம் கூட இந்த வருடம் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை நம்மளுக்கு ஆருத்ரா தரிசனம் வருகிறது. காலை ஆறுலேருந்து ஏழு முதல், இல்லைன்னா காலை ஒன்பதுலேருந்து பத்தே கால் வரை. சில குடும்பங்கள்ல முந்தின நாள் இரவு அந்த திருவாதிரை களி படைத்து விட்டு அந்த நோன்பு சரடு, நோன்பு சரடுன்னா இருபத்தோரு முடிச்சு போடுவாங்க. நம்ம கேதார கௌரி விரதத்துக்கு பண்ற மாதிரியே இதுக்கும் இருபத்தோரு முடிச்சு போட்டு அதை நோன்பு சரடாகவும் கட்டிக்கொள்ளலாம். இருபத்தோரு வகையான நைவேத்தியங்கள், அதிரசம்னா இருபத்தொன்னு, வடைன்னா இருபத்தொன்னு, அதே மாதிரி இது அந்த இனிப்பு சோமாசி சொயிங் அப்படிம்பாங்க. இது இதெல்லாம் வந்து எதாக இருந்தாலும் இருபத்தோரு அன்னம். அன்னைக்கெல்லாம் வந்து எல்லாம் கூட்டு குடும்பமாக இருக்கும். எல்லாம் ஒரு நாலஞ்சு பேர் மாட்டுப் பெண்கள், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. இப்பெல்லாம் கூடிய வரைக்கும் நாம் இருவர் நமக்கு இருவர் மாதிரி நாம் இருவர் நமக்கு ஒருவர்னு ஆயிடுச்சு. அவங்களும் வெளிநாடு இல்லை வெளியூர் போயிடுறாங்க. அதனால அதற்கேற்ப இல்லைன்னா ஏழுன்னா வர்ற மாதிரி நீங்கள் தயார் பண்ணி இந்த திருவாதிரை தரிசனத்துக்கு ஆருத்ரா தரிசனம் சிவ வழிபாடு செய்து அன்னை சிவகாமியை கட கரம் பிடிக்கக்கூடிய அந்த சிவகாம சுந்தரன், சிவகாம சுந்தரிக்கும் சிவகாம சுந்தரனுக்கும் இன்று திருமணம் அப்படி என்பதாக ஒரு ஐதீகம். நல்ல சிறப்பாக அனைவரும் கொடை செய்து சிவபெருமான் பார்வதி தேவியாருடைய அருளுக்கும் அன்புக்கும் அருள் கடாட்சத்துக்கும் ஆளாகிக் கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.